வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேலைகள் ஹண்ட்ரட்ஸ் கவுண்ட் கோர்வை புட்டா ஃபேன்சி பார்டர் sarees. Designs பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் ரொம்பவே அழகாக இருக்குது. வித் ரன்னிங் ப்ளவுஸோடு வந்துடுது. சுங்கும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. முந்தானை, முந்தி, பல்லு மூணுமே ஒன்று தான். அது லைனில் தான் வரும். லயன் பல்லு தான். செட்டிநாடு காட்டன் sarees எல்லாமே லயன் பல்லு தான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு சேரீயில் சப்போஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் இனிமேல் நெக்ஸ்ட் டைம் சொல்லிடுறேன் கண்டிப்பாக. Saree normal wash தான், மிஷின்லையும் போடலாம். சேலைகளுக்கு மட்டும் தனியாக போட்டு கம்மியான டைமில் வச்சு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ச் யூஸ் பண்ணலாம். சப்போஸ் கஞ்சி யூஸ் பண்ண கஞ்சி யூஸ் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க கேளுங்க வாட்ஸ்அப்பில், எப்படின்னு அதுவும் நானே சொல்லிடுவோம். ஸ்டார்ச் யூஸ் பண்ணி அயன் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக புதுசு மாதிரியே இருக்கும், ஸ்டிஃபாகவும் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா நாங்கள் என்ன டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கோன்னு தெரியாது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ப்ளீஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகும். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது கலெக்ஷன் சொல்லிவிட்டு. வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள் எந்த டீட்டெயில்ஸாக இருந்தாலும். சேம் ஷிப்பிங்கில் ரெண்டு சேலைகள் வாங்கிக்கலாம். ஐம்பது ரூபாய். ஒரு சேலை வாங்கினாலும் ஐம்பது ரூபாய். தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஒரே ஷிப்பிங் சார்ஜு தான். ஒரே நாளில் ஒரே அட்ரஸில் ரெண்டு சேலை வாங்கினீங்கன்னா ஒரே ஐம்பது ரூபாயில் வாங்கிக்கலாம். வேறு வேறு அட்ரஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக தனித்தனியாக தான் சார்ஜ் வரும். இன்றைக்கி நாங்கள் டிஸ்பேட்ச் பண்ணோன்னா நாளைக்கு காலையிலேயே கொரியர் உங்கள் ஊரில் இருக்கிற கொரியர் ஹப்புக்கு வந்துடும். அங்கேருந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணுவாங்க. பார்சல் கைக்கு வந்தோடனே கண்டிப்பாக OPEN VIDEO எடுக்கணும். பார்சலை பிரிக்கிற வீடியோ, பிரித்து நீங்கள் சேலையை வெளியில் எடுக்கிற OPEN VIDEO கண்டிப்பாக எடுக்கணும். ஏதாவது ப்ராப்ளம்னா கண்டிப்பாக நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவோம். இந்த ப்ராப்ளம் வராது. இது தறியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வர சேலைகள். ஒரு வேளை ஏதோ கலர் மாறி வந்திருந்தாலோ டேமேஜ் ஏதோ இருந்தாலோ கண்டிப்பாக நீங்கள் அதை ஓப்பன் வீடியோவில் காமிச்சிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவோம். திருப்பி நீங்கள் எங்களை கொரியர் நீங்கள் சென்ட் பண்ணுற ப பணத்தை நாங்கள் கொடுத்து நான் கொடுத்துருவேன் நாங்கள் கொடுத்துருவோம். தயாரிப்பாளர் தரமாட்டாங்க. இதுக்கெலாம் உங்களுக்கு ஓகே அப்படின்னா தயவுசெய்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச சேலையை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க. ஃபோட்டோ, டிசைன், கலர் எல்லாமே நல்லா பிரைட்னஸ் வச்சு நல்லா ஸ்க்ரீன் பெருசு பண்ணி அதில் நல்லா உன்னிப்பாக கவனித்து பார்த்து அப்புறமா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நீங்கள் அனுப்பி ஆஃப் அன் ஹவர்லேயே உங்களுக்கு பார்சல் பேக் பண்ணி ரெடி பண்ணிடுவாங்க. பார்சல் உள்ளே போச்சுன்னா அதுக்கப்புறம் மாற்ற முடியாது. ஆன்லைனுங்கிறனால கவனமாக பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை வச்சு ஜிபே பண்ணுங்கள், பண்ண தெரியாதவங்க. நன்றி, வணக்கம்.